அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். ஏன்னா திடீர்னு ஒரு கவலை வருது, ஸ்ட்ரெஸ் ஆகிறோம் அப்படின்னா நம்ம சுறுசுறுப்பு இல்லாமல் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும்போது தான் நம்ம மனசு எதையாச்சும் யோசிக்கும். அதனால எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம Video கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி day in my life vlog தான் பார்க்க போகிறோம். குழந்தை வளர்ப்பு பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. Mostly நம்மளோட Vlog அப்படின்னாலே ஈவினிங் இல்லைன்னா நைட்டில் இருந்தால் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா நெக்ஸ்ட் டேயோட ப்ரிப்பரேஷன் நான் முன்கூட்டியே பண்ணி வைக்கிறது என்னோட பழக்கம். ஆக்சுவலி இந்த Vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட் விளாக்கோட கண்டினியூ அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ போன விளாக்ல நான் சொல்லியிருப்பேன், மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி சிப்பி வாங்க சொல்லியிருந்தேன், நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து ஒன் டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். அந்த சிப்பியை எப்படா அவிப்பீங்க, அதை எப்படா க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபைஹா பேபி பக்கத்துலேயே நின்று வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன வயசில் இந்த மாதிரி சிப்பி பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்து எடுப்போம். அப்போ எல்லாம் விலைக்கு வாங்குறது கிடையாது. கடலுக்கு எப்போல்லாம் குளிக்க போகிறோமோ ஒரு பெரிய பக்கெட் நிறைய சிப்பியை வந்துட்டு நல்லா பொறக்கிட்டு வந்துடுறது. இப்போ வந்துட்டு விலைக்கு வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா எல்லாருக்குமே ஆசை இருக்கும், ஆனால் எல்லாராலையுமே போய் அதை க்ளீன் பண்ணிட்டு கொண்டு வர முடியாது. அதனால ஸோ ஃபைனலி அது எல்லாத்தையுமே முடிச்சிட்டு இருந்தாங்க குழந்தைங்க ஒன் சைடு. இன்னொரு சைடு வந்துட்டு எனக்கு ஃபேஸ் பேக் ரெடி ஆகி வந்துடுச்சு. அதை நான் பேக்கிங் ஒர்க்கும் இருக்குது. ஏன்னா ஒரே டைமில் நான் சிப்பியை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கையும் பார்த்தேன் அப்படின்னா என்னால் எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்கக்கிட்டையும் சில வேலைகளை நம்ம கொடுக்கலாம், அதில் தப்பே கிடையாது. நீங்கள் வந்து கூட்டு குடும்பமாக இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்க பெரியவங்களுக்கும் சின்ன சின்ன வேலையை கொடுங்க. அவங்களால கீழே உட்காந்து வெஜிடபிள் கட் பண்ணுறது, சின்ன சின்ன வேலைகள் பார்த்துக்கலாம். ஸோ இப்படி வேலையை ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தவங்க வந்து ஷேர் பண்ணி பார்க்கும்போது அந்த வேலையும் சீக்கிரமாக முடியும். அதே நேரத்தில் ஒருத்தவங்களோட கஷ்டம் ஒருத்தவங்க மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இதை சொல்லி புரிய வைங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குழந்தைங்க பெரியவங்களா போயிட்டு அம்மா அப்பாவை கவனிக்கிறது கிடையாது, முதியோர் இல்லத்தில் விடுறாங்க அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸு. ஏன் அப்படின்னா நாம் சின்ன வயசுல இருந்தே நம்ம சில விஷயங்களை சொல்லி கொடுக்கணும், குழந்தைங்க கிட்ட சொல்லி புரிய வச்சு வளர்க்கணும். முக்கியமாக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள வளர்க்குறோம் அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லி நம்ம புரிய வைக்கணும். அந்த மாதிரி வளரக்கூடிய குழந்தைங்க கண்டிப்பாக பேரண்ட்ஸை கடைசி வரை காப்பாற்றுவாங்க. ஸோ நைட் டைம் மோஸ்ட்லி நான் இந்த மாதிரி பேக்கிங் ஒர்க்கு எல்லாமே நைட்டு தான் பண்ணுவேன். அப்போ தான் நைட் நம்ம நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்க முடியும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஹெவியான ஒர்க்கு காலையிலேயே பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல் டேயுமே நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். என்னோட சுறுசுறுப்புக்கு இந்த ஒரு டிப்ஸும் ரொம்ப முக்கியம். ஸோ இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்ததான் நெக்ஸ்ட் டே காலையில் இந்த கிளிப்ஸ் நான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து பொங்கல் ஹாலிடே அப்படின்றதால குழந்தைங்க வந்து வீட்டில் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வீடு வந்து நான் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்படி நம்ம ரம்ஜானுக்கு க்ளீன் பண்ணணும், ரம்ஜானுக்கு முன்னாடி ஒன்ஸ் நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். அண்ட் ரம்ஜானுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம க்ளீன் பண்ணுவோம். அதனால இப்போ ஸ்கூல் டேஸ் லீவாக இருக்கும்போதே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிவிட்டு அண்ட் என்னோட பையன் வந்து மாப் போட்டுட்ருக்கான். இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே நம்ம ஒரு ஆளே பண்ணிட்டு ஒரு ஆளே க்ளீன் பண்ணி ஒரு ஆளே பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் Kitchen லேயே நின்றுட்டு வீட்டு வேலை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. சில பேரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, எங்கள் வீட்டில் குழந்தைங்க சின்ன குழந்தைங்களா இருக்காங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அப்போ கொஞ்சமாக நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும். ஸோ பெரிய பசங்க பண்ணக்கூடிய வேலையை பார்த்துட்டு இப்போ ஃபைஹா பேபி இந்த மாதிரி அவங்கள இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க ஒவ்வொரு வேலையாக அவங்களாவே ஆட்டோமேட்டிக்காக எடுத்து பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இது நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய முறைகளில் தான் இருக்குது. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் சமையல் பார்த்தீங்கன்னா சிப்பியில் தான் பண்ண போகிறேன். சிப்பியில் ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். இப்போ தான் நான் கவனிக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சுத்தமாக காலி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அதனால குழந்தைங்களை உட்கார வச்சு நானுமே சேர்ந்து உட்காந்து இஞ்சி பூண்டு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். சிலரோட மைண்ட் செட் வந்துட்டு ஆண் குழந்தைங்களை வேலை பார்க்க விடக்கூடாது, பொம்பளை பிள்ளைங்க மட்டும்தான் வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த ஒரு மைண்ட் செட்டை உடச்சி எறியணும். அதுக்காக தான் என்னோட வீடியோவில் அடிக்கடி இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். என்கிட்ட கவுன்சிலிங் வரக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the ladies என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய எதிர்பார்ப்புகள் வந்து என் ஹஸ்பண்ட் புரிஞ்சுக்கிறது கிடையாது. என்னுடைய ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் என்னதை எக்ஸ்பிளைன் பண்ணாலுமே அவங்க புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. ஒரு சேமிப்பாகட்டும், இல்லை நானாக ஒரு சம்பாதிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயமாகட்டும், எதையுமே புரிஞ்சுக்கிறது இல்லை, அவர் இஷ்டப்படி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி. இது எதில் ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்ம சின்ன குழந்தையில இருந்தே நம்ம சில விஷயங்களை சொல்லி ஆண் குழந்தைங்களை வளர்க்கும் போதும் அண்ட் நம்ம வீட்டு வேலைகளை ஷேர் பண்ணி பண்ணும்போதும் அந்த குழந்தை வந்து ஒரு பொறுப்பான குழந்தையா மாறுது. ஸோ நம்ம அம்மா வந்து கஷ்டப்பட்டு வேலை பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு புரிதலான ஒரு குழந்தை வளரும்போது அந்த குழந்தை பெரியவனா போய் கண்டிப்பா அவனோட ஒய்ஃபை வந்து ரொம்பவே தங்க மாதிரி தாங்குவான். ஏன்னா நம்ம இப்ப இந்த ஜென்ரேஷனை எந்த மாதிரி வளர்க்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் ஃபியூச்சர் ஜென்ரேஷன் எப்படி வளரும் அப்படின்றத பொறுத்து இருக்கு. அதனால உங்க ஹஸ்பண்ட் உங்க வீட்டில் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இது ஒரு அன்பு கட்டளையா கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நானும் குழந்தைங்களும் சேர்ந்து இஞ்சி பூண்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதையுமே அரைச்சி நான் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நான் கால் கிலோ கால் கிலோவாக தான் வாங்கி நான் அரைச்சி வச்சுப்பேன். இது வந்து எனக்கு எப்படி ஒரு ஒரு மாதத்துக்கு எனக்கு தாராளமாக வரும். சில பேர் வந்து சிப்பி சாப்பிட மாட்டாங்க, சில பேர் சாப்பிடுவாங்க. மோஸ்ட்டாக கடலோர பகுதியில் இருக்கக்கூடியவங்க சிப்பி வந்து அதிகமாக சாப்பிடுவோம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்குறீங்க, இறால் மீன் கனவா எல்லாமே நீங்கள் அடிக்கடி எடுக்கிறீங்க, உங்கள் ஊரில் வந்து கம்மி ரேட்டாக இருக்குமா அப்படின்ட்டு. எங்கள் ஊர் வந்து கடலோர பகுதி, அதனால் மீன் இறால் கனவா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதே நேரத்தில் ரேட்டுமே ஓகேவாக தான் இருக்கும். இப்போ ஒரு அரை கிலோ மீன் வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு இரநூறுபா இந்த மாதிரி இருக்கும். ஒரு கால் கிலோ மீன் அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூவா இந்த மாதிரி கூட கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு மீன் பொறுத்தது.
சிப்பி வந்து நல்லா அவிச்சு எடுத்துட்டு அந்த தண்ணியை கொஞ்சமாக நான் கலெக்ட் பண்ணி தனியாக வச்சுக்கிட்டேன். அது எதுக்கு அப்படின்னா ரசம் பண்ணுறதுக்காக. இந்த வேலை ஒரு சைடு போயிட்டு இருக்கும்போதே ஆப்ப மாவு அண்ட் தோசை மாவு இந்த ரெண்டுக்குமே அரைக்கிறதுக்காக நான் ஊற வச்சுட்டேன். இது ஊறிட்டு இருக்கிறதுக்கு இடையில நான் சமையல் முடிச்சு வந்துட்டு கரெக்டாக இதை அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நான் எப்போவுமே ஒரு நாள் தோசை மாவு ஒரு நாள் ஆப்ப மாவு அந்த மாதிரி நான் அரைக்க மாட்டேன். அரைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா ரெண்டு மாவையுமே ஒரே நேரத்தில் அரைச்சி ஒன்றா பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிப்பேன். இந்த சிப்பி அவிச்ச அந்த தண்ணியில் கொஞ்சமாக புளியை நல்லா கரைச்சி இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு பச்சை புளி ரசம் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் பச்சை புளியானம் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லுவோம். இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சு நம்ம சூடு பண்ணுறது கிடையாது. ஆனால் நான் வந்து லைட்டாக சூடு பண்ணிப்பேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நாலஞ்சு சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்புக்கள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாயை நல்லா சுட்டு இது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடணும். அந்த காஞ்ச மிளகாயோட ஃப்ளேவர் அண்ட் அந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர் அந்த புளியோட சேர்ந்து அவ்வளோ செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்டாக எல்லாருக்குமே இந்த ரெசிபி தெரிஞ்சிருக்கும். ஆனால் சிப்பி அவிச்ச அந்த தண்ணியோட சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக புதினா மல்லி கட் பண்ணி சேர்த்துட்டு இதை நான் வந்து ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்க போகிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். இப்போ மழை காலம் அப்படின்றதால லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணிட்டா தான் சரியாக வரும். டக்குன்னு நமக்கு டின்னர் டைமில் ஒன்றுமில்லை அப்படின்ற சமயத்தில் சூடு சாதம் பண்ணி இந்த மாதிரி பச்சை புளி ரசம் வச்சு ஒரே ஒரு ஆம்லெட் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பிரியாணி சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட் இருக்காது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மோஸ்ட்டாக வில்லேஜில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து சிப்பி செய்கிறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் அண்ட் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்புக்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்து கட் பண்ண ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியை கூடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஒரு சைடு வெங்காயம் தக்காளி லைட்டாக கொஞ்சம் மேஷ் ஆகட்டும். அதுக்கிடையிலேயே வடகத்தை நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். ஏன்னா சைட் டிஷ் வந்து ரசம், சிப்பி பொரியல் மட்டும்தான். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்றதால எக்ஸ்ட்ரா ஒரு சைட் டிஷ் மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு இந்த வடகமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஒன்று சாப்பிடும், ஒரு குழந்தை ஒன்று சாப்பிடாது. அதனால ஒவ்வொரு குழந்தைக்குமே ஒவ்வொரு மாதிரி சைட் டிஷ் பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. என் வீட்டில் இந்த சிப்பி வந்து என் பையன் சாப்பிடவே மாட்டான். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபையா பேபிக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலுமே சாப்பிட மாட்டான் அப்படின்றதுக்காக நான் இது பண்ணாமல் இல்லை, கண்டிப்பாக இது பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்றது என் வீட்டு ரூல்ஸ். நான் என்ன சமைக்கிறேனோ அது குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும், பிடிக்குதோ பிடிக்கலையோ. இந்த மாதிரி கண்டிஷனாக நம்ம ரூல்ஸ் போடும்போது ஏதோ கடமைக்கு ரெண்டு சாப்பிடுவோம் அப்படின்னு அவங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அடிக்கடி எடுக்கும்போது எதையுமே வேணான்னு சொல்லக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட் குழந்தைங்களுக்கு வரும். குழந்தைங்களுக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் கொடுத்து நம்ம வந்து ஈஸியாக எல்லாமே அவங்களுக்கு வந்து மேக் பண்ணுறதால வாழ்க்கையில் கஷ்டம், ஒரு சின்ன கஷ்டம் வந்துச்சு அப்படின்னாலுமே அதை தாங்கக்கூடிய மைண்ட் செட் குழந்தைங்களுக்கு வராமல் போயிடும். ஸோ வெங்காயம் தக்காளி நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் சிப்பி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் அப்படின்றதால ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அது அவ்வளோவா காரமாக இருக்காது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அவிச்சு எடுத்தாச்சு. ஸோ இந்த தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறம் ரெண்டு முட்டை சேர்த்து நல்லா கிளறிட்டு அந்த ஒரு ஜூஸி பதம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இப்போக்குள்ள காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம கேள்விப்படுறோம் நியூஸில், அம்மா வந்து ரொம்ப திட்டிட்டாங்க அதனால சூசைட் பண்ணிட்டாங்க, டீச்சர் வந்து அடிச்சிட்டாங்க அதனால வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள். இது ஏன் வருது அப்படின்னா நம்ம குழந்தைங்களை கஷ்டமே படாமல் வளர்க்குறோம். கஷ்டமே படாமல் குழந்தை வளருது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு ஒரு தன்மையே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த பிரச்சனையை பார்த்து ஓடி ஒளியை தான் பார்க்குமே தவிர அதை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு திறமை இல்லாமல் போயிடும் குழந்தைகளுக்கு. அதனால எப்போவுமே சில விஷயங்கள் நம்ம சொல்லி புரிய வைக்கணும். என்ன பிரச்சனையாக இருந்தாலுமே என்கிட்ட வந்து சொல்லு, அதை நான் சால்வ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியாக குழந்தைங்க கிட்ட பேசி பழகுங்க. எப்போவுமே கண்டிஷனோடவே இருக்கக்கூடாது. ஆனால் கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்கணும், ஃப்ரெண்டாக இருக்க வேண்டிய நேரத்தில் ஃப்ரெண்டாக இருக்கணும். ஸோ சைட் பை சைடு வந்துட்டு நான் சமையலுமே ஒரு சைடு ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கிடையில் நமக்கு ஆப்ப மாவு தோசை மாவு ரெண்டுமே நல்லா அரிசி ஊறிடுச்சு. ஸோ அதையுமே நான் ரெடி பண்ணி நல்லா கைகள்னால அடித்து விட்டுட்டு வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக மாவு புளிச்சிரும். அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று அரைச்சி ரெண்டையுமே சேமாக வச்சுட்டேன். இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு வேலை வந்து ரொம்ப சிம்பிளாக தெரியும். இதை ஒரு நாளைக்கு அதை ஒரு நாளைக்கு பண்ணும்போது எப்போ பார்த்தாலும் வேலையாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக நம்ம யோசித்து பண்ணும்போது சீக்கிரமாகவும் வேலையை முடிச்சிடலாம். ஏன்னா அதை வந்து முடித்த கையோட கொஞ்சமாக நான் வந்து ரெஸ்ட் எடுத்தேன். இடையில ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வேலை பார்ப்பேன். ரெஸ்ட்டே எடுக்காமல் அப்படியே ஓடிட்டு இருக்க முடியாது. எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னாலே வீடு ஃபுல்லாக வேலையாக தான் இருக்கும். நம்ம ஹாலில் போகிறோம் அப்படின்னா ஹாலில் துணி மடிக்காமல் இருக்கும், அதை மடித்து வைப்போம். அண்ட் பாத்ரூம் போனோம்னா அங்கே ஏதாச்சும் திங்ஸ் இருக்கும், அதை நம்ம க்ளீன் பண்ணி வைக்கணும். ஸோ போகிற இடம் ஃபுல்லாக நமக்கு வேலையாக தான் இருக்கும். இருந்தாலும் லைட்டாக நமக்கு உண்டான நேரத்தை எடுத்துக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துக்கணும். ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் வந்துட்டு வெயிட் லாஸ் பவுடருக்கு நான் ஃபுல்லாக நான் வந்து வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அடுத்த பேட்ச் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் காம்போ ஆஃபரில் ஆர்டர் போட்டே இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த காம்போ ஆஃபர் வந்து ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. உங்களுக்காக நான் எப்போவுமே இந்த காம்போ ஆஃபர் வச்சுருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் காம்போவில் நம்ம ஸ்கின் ஃபேஸ் பேக், அடுத்து பாத் பவுடர், ஹேர் பேக், இந்த வெயிட் லாஸ் பவுடர் இந்த நாலு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும். ஸோ நம்ம வெயிட் லாஸ் பவுடருக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே நான் வறுத்து ஒரு சைடு நல்லா ஃபேனில் ஆற வச்சுட்டேன். அது ஆறிட்டு இருக்கட்டும்.
இன்றைக்கி வந்து ஃபைஹா பேபிக்கு பாத் பவுடர் போட்டு இன்றைக்கி நான் குளிக்க வைக்க போகிறேன். நிறைய பேர் கேட்குறீங்க பாத் பவுடர் யூஸ் பண்ணால் சோப்பு நம்ம யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக தான் லைவாக உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். நம்ம பாத் பவுடர் கொஞ்சமாக எடுத்துட்டு எவ்வளோ தேவையோ ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் சோப்பு எப்போ போட போகிறீங்களோ அப்போ கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. இது நம்ம ஸ்க்ரப் பண்ணும்போது ஒரு சொரசொரப்பு தன்மை இருக்கும். இது நான் வந்து ஜலிக்காம தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு, குப்பை மேனி, முருங்கைக்கீரை, பாதாம் இந்த மாதிரி மொத்தம் பதினாறு வகையான பொருட்களால் நம்ம இந்த பாத் பவுடர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. இதை யூஸ் பண்ணிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் சோப்பையே விட்டுட்டேன், நான் சோப்புக்கு பதிலாக ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ப்ராடக்ட்டுக்கு மாறிட்டேன்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி குளிங்க. அதே மாதிரி ஃபேஸுக்குமே இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். இப்படி பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய சன்டன் வந்து அப்படியே ரிமூவ் ஆகும். அடுத்ததாக உங்களுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே நீங்கிரும். ஏன்னா நம்ம சோப்பு மேலே சோப் போட்டு நம்ம குளிக்கும்போது டெட் செல்ஸ் எல்லாமே நம்ம உடம்புலயே தங்கிடுது. அப்போ அந்த கழிவுகள் எதுவுமே வெளியேறது கிடையாது. இந்த மாதிரி நேச்சுரலான பொருட்களால் நம்ம நல்லா தேய்ச்சி குளிக்கும்போது டெட் செல்ஸ் போயிருச்சு அப்படின்னா நம்மளுடைய நேச்சுரலான கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இருக்கக்கூடிய கலரை விட நல்லா எக்ஸ்ட்ரா கலர் வந்து நல்லா பளபளண்டு சர்மம் வந்து நல்லா மினுமினுப்பாக ஷைனிங்காக மாறிடும். ஸோ நம்ம ரிசோர்ஸ் ஆர்கானிக்கில் ஹெர்பல் ஹேர் பேக் இருக்குது. இது மூலமாக தலையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே நீங்கி நல்லா அடர்த்தியாக கருகரு நம்ம தலைமுடி வளரும். அண்ட் நம்ம குளிக்கிறதுக்கு நம்மளுடைய பாத் பவுடர் இருக்குது. இதை நம்ம தேய்ச்சி குளிச்சா நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருக்கும். நம்ம ஸ்கின் வந்து நல்லா கலர் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் உங்களுக்கு ரெண்டு நாள்லேயே மேரேஜ் இருக்குது, ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு நாளே உங்கள் ஸ்கின் நல்லா ஒயிட்டாக ஆகணும்னா நம்மளுடைய ஸ்கின் ஃபேஸ் பேக் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் நிறைய பேர் எனக்கிட்ட கவுன்சிலிங் வரக்கூடியவங்க நான் வெயிட் அதிகமாக இருக்கேன், என்னால் கம்மி பண்ண முடியலை, இதனாலேயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வருது, இதனாலேயே எனக்கு தாழ்வு மனப்பான்மை வருது அப்படின்னு நிறைய பேர் வர்றதால தான் இந்த ப்ராடக்ட் நான் வந்து யோசிச்சு பண்ணேன். ஏன்னா என்கிட்ட கவுன்சிலிங்னு வரும்போது என்னால் என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக தான் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். ஸோ நம்ம வெயிட் லாஸ் பவுடர் நீங்கள் கஞ்சி மாதிரி காய்ச்சி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ஒன் மந்த் நீங்கள் கண்டினியூவாக எடுக்கும் போதே உங்களோட வெயிட்டில் வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் நம்ம சாப்பிடாம கொள்ளாமல் கிடந்தா மட்டும் நம்ம வெயிட்டை வந்து லாஸ் பண்ண முடியும்னு நினச்சிட்டு எதேதோ பண்ணி அல்சர் பிரச்சனையை இழுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான முறையில் நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்மளோட உடல் எடையும் குறையும், அதே நேரத்தில் நமக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்கும். நீங்கள் நார்மல் டேஸில் எடுக்கக்கூடிய உணவுகளை விட பத்து மடங்கு சத்து இந்த வெயிட் லாஸ் பவுடரில் இருக்குது. ஏன்னா முழுக்க முழுக்க தானியங்களால் நம்ம இந்த வெயிட் லாஸ் பவுடர் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
வரகு, சாமை, திணை, கேப்பை, குதிரவாளி அப்படின்ட்டு மொத்தம் பதினெட்டு வகையான தானியங்களால் இந்த வெயிட் லாஸ் பவுடர் ரெடி பண்ணிட்டுருக்கோம். இது சில பொருள் எங்களுக்கு கிடைக்கும், ஆனால் சில பொருள் கிடைக்கிறது ரொம்ப ரிஸ்கான விஷயம். இருந்தாலுமே நான் சிரமம் பார்க்காம உங்களுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி சுத்தமான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய skin whitening face pack, hair pack, bath powder and நம்மளுடைய வெயிட் லாஸ் பவுடர் இந்த நாலுமே சேர்த்து நீங்கள் காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்லையும் கிடைக்கும். ஸோ எந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலுமே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ப்ளீஸ் கால் பண்ணாதீங்க. அண்ட் இந்த வெயிட் லாஸ் பவுடர் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு மட்டும் கிடையாது, வீட்டில் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே இந்த பவுடரை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் யூ குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது பசும்பால் அண்ட் நாட்டு சக்கரை சேர்த்து நீங்கள் கொடுங்க, அவங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, வீட்டில் சுகர் பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு சுகர் வந்து ஒரு நார்மலான நிலையில இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இதை நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு கொடுக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய அந்த சுகரோட லெவல் பார்த்தீங்கன்னா நார்மலில் கரெக்டாக அவங்களுக்கு வந்துடும். ஸோ அன்னைக்கு மதியம் ஃபுல்லாக இதை வறுத்து அரைக்கிறத இந்த வேலையாகவே போயிட்டேன். அதனால் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவுமே என்னால் பண்ண முடியலை. ஈவினிங் டைமில் ஏதாச்சும் நம்ம வந்து வீட்டில் ஸ்நாக்ஸ் பண்ணுவோம், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பானிபூரி வடை பார்த்திங்கன்னா நம்ம அப்பளம் வாங்கும்போது சேர்த்து நான் வாங்கி வச்சுப்பேன்.
இந்த பானிபூரி ரசம் பார்த்தீங்கன்னா YouTube ல பார்த்து என் பையனே வச்சுட்டான். இந்த பொட்டேட்டோ மட்டும் அவிக்க சொன்னால் கரெக்டாக குக்கரில் அவிச்சு எடுத்துட்டான். அதுக்கு மசாலா மட்டும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஒரு பெண் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறது மிகப்பெரிய விஷயந்தான். அதை மட்டும்தான் நம்ம பெரிய விஷயமா பேசுகிறோம். ஆனால் அந்த பெண்ணோட சக்ஸஸ்க்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா அவளோட குடும்பம் தான் இருக்கும். ஸோ என்னோட குழந்தைங்க இவ்வளோ எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதால தான் என்னுடைய YouTube சேனலையும் என்னுடைய பிஸ்னஸையும் என்னால் கரெக்டாக கொண்டு போக முடியுது. ஸோ என்னோட குழந்தைங்களுக்கு சில வேலைகள் நான் கற்றுக் கொடுத்து சில விஷயங்களை அவங்களாவே பண்ணுற மாதிரி நான் உருவாக்கலை அப்படின்னா என்னால் இவ்வளோ தூரம் என்னோட பிஸ்னஸையும் என்னோட YouTube ஐயும் கண்டிப்பாக கொண்டு போகவே முடியாது. அதுக்கு கண்டிப்பாக எல்லா பெண்களுமே தன்னோட குழந்தைங்களை தனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பிள்ளைங்களா மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Video இதோட முடியுது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.